வெள்ளரிக்காயை பத்தி உலகம் முழுக்க ஆய்ந்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம அதை சீன்றது கிடையாது. உலகம் முழுக்க ஆராய்ந்து வெள்ளரியின் விதை ஆண்களின் புராஸ்டேட் கிளாண்டினுடைய கேன்சரை பிரிவென்ட் பண்ணும்னு சொல்லியிருக்கான். நம்மளாம் நினைச்சோம் அது சாப்பிட்டா கொஞ்சம் குளிர்ச்சி, அவ்வளவுதான் தெரியும். அது சிறுநீரக தொற்று நோய் வராது. ஆண்களுக்கான புராஸ்டேட் கிளாண்ட் வீக்கம்ங்கிறது இயல்பா 55-60 வயதுல வர்றது. அப்படியான வீக்கம் புற்றுநோயாக மாறாமல் இருப்பதற்கு 2 மருந்துகள் தான் பெரிய அளவில் ஆய்வு பண்ணிருக்கு. ஒன்னு வெள்ளரி, இன்னொன்னு வெள்ளை பூசணிக்காய். ஆனா நம்ம வெள்ளரிக்காயை இப்போ யோசிக்கிறதே இல்லை. அதை ஒரு பெரிய கொண்டாடக்கூடிய பழமாக நாம் பார்க்கிறது.
இந்த மாதிரி இவ்வளோ மகத்துவம் பெற்ற இந்த வெள்ளரி பழத்தை இந்த வெயில் காலத்தில் மிஸ் பண்ணிடாம கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இப்போ இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு நல்ல ஒரு பழுத்த வெள்ளரி பழமாக எடுத்துக்கலாம். அந்த தோலை உரிச்சு பார்த்தாலே உரியணும். அந்த பழம் வந்து நல்லா வெடிச்சிருக்கும். ஸோ அதை பழுத்துருச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். அதை வந்து இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கிட்டு கொஞ்சம் சீனி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா தான் இருக்கும். மிக்சிலெல்லாம் போட்டு அடிக்காமல் இந்த மாதிரி கையை வச்சே நல்லா வரவி ஜூஸ் ஆக்கிருங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூஸை நீங்கள் அப்படியே நாளும் குடிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கிறதுக்காக ஜப்சா சீட்ஸ் ஊற வச்சதும் பாதாம் பிசின் ஊற வச்சதும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூட நன்னாரி ஜூஸும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே இந்த வெயில் காலத்தில் நம்மளோட உடம்பை வந்து ரொம்ப வந்து கூலிங்காக வச்சுக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த வெள்ளரி ஜூஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்து வந்து குடிங்க. குடிக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இந்த பழத்தோட ரேட்டு கொஞ்சம் கூட தான் சொல்லுவாங்க. ஆனால் எப்போ கிடைச்சாலும் மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக வாங்கி வெயில் காலத்தில் ட்ரை பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.